Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மண்டேரியன் காலர் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் நெக் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ காலர் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். ஃபுல் ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ரொம்ப இழுத்து இழுத்து மெஷர்மெண்ட் எடுக்காதீங்க. எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு அப்படியே டேப் வச்சு மெஷர்மெண்ட் எடுங்க. எனக்கு வந்து 16.5க்கு 1/8 இன்ச் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்து காலர் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. கேன்வாஸ் வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம எடுக்கும்போது ஹாஃபாக வந்து மெஷர்மெண்ட் மார்க் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு அன்ஈவனாக இருக்கிறனால நான் வந்து அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். கீழே லைன் போட்டுட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கிறனால நான் 16.5ல் ஒரு ஹாஃபாக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். 8.25 இன்ச்சஸ். 8.25க்கு 1/8 இன்ச் கம்மியாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பாயிண்ட்லேருந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து கேர்வ் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கேர்வ் மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட காலர் வித்து வந்து எனக்கு 1 இன்ச் இருந்தால் போதும். 1 இன்ச்சு தான் எல்லா காலருக்குமே மெஷர்மெண்ட் கரெக்டு. அதுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ 1 இன்ச் வந்து கரெக்டு. இந்த மெஷர்மெண்ட் வந்து எல்லா காலருக்குமே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணி இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஷேப் மாதிரி கொடுத்துக்கிறோன்னா கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் வந்து லைட்டாக கேர்வ் கொடுத்துருக்கேன். இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கேர்வில் மார்க் பண்ணியிருக்கோம்ல அதே மாதிரி கட் பண்ணணும். இப்போ ஷேப் கொடுத்தோம்ல, மேலே கேர்வாக வந்து ஷேப் கொடுத்தோம்ல, அது வந்து மேலே வரும், கீழே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி வரும். லைட்டாக மட்டும் அந்த கார்னரில் வந்து பெண்ட் ஆகும், அது வந்து கீழே வரும். மேலே வந்து அந்த ஷேப் கொடுத்தோம்ல அது வந்து மேலே வரும். இப்போ அதுக்காக ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பார்டர் கிளாத் எடுக்கிறேன். 2 கிளாத் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ 2 கிளாத்து வச்சுக்கோங்க. வச்சு ரேண்டமாக அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கேன்வாஸை விட எப்படியும் ஒரு 1 இன்ச் அதிகமாக தான் இருக்கணும் நமக்கு மெயின் ஃபேப்ரிக்கில். எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அயன் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு கிளாத்தில் ராங் சைடில் வச்சு அப்படியே வந்து கீழே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஹாஃப் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் ஒரு கிளாத்தில். அது எப்படின்னு ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க.
ஒரு கிளாத் எடுத்து ராங் சைடில் வச்சுக்கோங்க. மேலே வந்து ராங் சைடு இருக்கணும். ராங் சைடில் மேலே கேன்வாஸ் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இருக்குல்ல அந்த இடத்துல தான் வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். மேலே ஷேப் கொடுத்தோம்ல அது வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குல்ல அதில் தான் வந்து ஹாஃப் இன்ச் கிளாத் வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இதை அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, பிரிஞ்சு வராத மாதிரி. ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிடலாம். எப்போவுமே கேன்வாஸ் விட கிளாத்தில் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் போக எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு கிளாத் இருக்குல்ல, இன்னொரு கிளாத் நல்ல பக்கம் பார்த்து வச்சுக்கோங்க. நல்ல பக்கம் பார்த்து வச்சுட்டு மேலே கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம்ல அந்த கிளாத் வந்து அப்படியே வச்சுக்கோங்க. அந்த ஃபோல்ட் பண்ணி அடித்தது வேறு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கீழே அதிகமாக விட்டுருங்க. கிளாத்தில் கீழே இருக்கிற கிளாத்தில் வந்து ஹாஃப் இன்ச் அதிகமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிளாத் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம மேலே வந்து ஷேப் கொடுத்து கட் பண்ணோம்ல அதே ஷேப்புக்கு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். கேன்வாஸ் மேலே ஒரு 1/8 இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணால் போதும். ரொம்ப அதிகமாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கேன்வாஸோட வித்து வந்து கம்மியாயிரும். கீழே இருக்கிற கிளாத் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அதிகமாக விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அந்த கிளாத்தில் தான் வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் அட்டாச் பண்ணணும். இப்போது எக்ஸ்ட்ரா வந்து வெளியில் ஹாஃப் இன்ச் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ நாச்சஸ் பண்ணிவிட்டு அது அப்படியே வந்து கிளாத்தை உள்பக்கமாக வந்து டேர்ன் பண்ணிடுங்க. நல்லா டேர்ன் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நான் வந்து டாப் ஸ்டிச் போடுறேன். மேலே வந்து அப்படியே வந்து டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க டேர்ன் பண்ணிவிட்டு.
ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. இப்போது சுடிதாரோட டாப் எடுத்துக்கோங்க. எடுத்து ராங் சைட்லேருந்து ஸ்டிச் பண்ணணும். ராங் சைட்லேருந்து ஃப்ரண்ட்லேருந்து அதை அப்படியே வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அது வந்து இதில் அட்டாச் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அதை அப்படியே வச்சு ஹாஃப் இன்ச் கணக்கில் மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். மேலே கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம்ல, அதோட சேர்த்து ஸ்டிச் பண்ணிடாதீங்க. கீழே இருக்கிற கிளாத் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணணும். எடுத்து எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ராங் சைட்லேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் கிடைக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். கிளாத்து காலரையும் சேர்த்து இழுத்துறாதீங்க. இழுத்தீங்கன்னா கிளாத் கம்மியாக இருக்கும், காலர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணாமல் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். எனக்கு 16.5 விட ஒரு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்குது. 16.5க்கு ஒரு 1/8 இன்ச் கம்மியாக இருந்துச்சு என்னோடய மெஷர்மெண்ட்டில். பட் 16.5 விட ஒரு 1/8 இன்ச் அதிகமாக இருக்குது. அதாவது எனக்கு ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்கிறனால லைட்டாக குட்டி ப்ளீட்ஸ் வச்சு நான் வந்து அதை கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ராங் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணி மேட்ச் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே வந்து அந்த ஸ்டிச் பண்ண கிளாத்தை வந்து வெளிப்பக்கமாக ஸ்டிச் பண்ணும்போது அந்த ரா எட்ஜஸ் எல்லாம் வந்து அந்த மேலே வந்து காலரை ஸ்டிச் பண்ணுறோம்ல அதுக்குள்ளே வந்து விட்டுருங்க.
நம்ம கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம்ல, அந்த கிளாத் தான் வந்து இப்போ மேல் பக்கமாக வருது. அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம இப்போது நம்ம அட்டாச் பண்ண கிளாத் இருக்குல்ல, இப்போ ராங் சைடில் வச்சு அட்டாச் பண்ணோம்ல, அந்த கிளாத் வந்து இப்போ அந்த காலருக்குள்ளே போயிடும். பிசுரெல்லாம் வந்து உள்ளே போயிடும். வெளியில் பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ வந்து காலர் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து காலர் அட்டாச் பண்ணணும். புதுசாக பழகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மெண்டேரியன் காலர். கிட்டத்தட்ட காலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஷேப் மெண்டேரியன் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நிற்கும் இந்த காலர் வந்து. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற வீடியோஸில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.